உலகை வியப்பில் ஆழ்த்தி கோலச்சும் சீனாவையும் பின்தள்ளி எலக்ட்ரிக் வாகன உற்பத்தியில் முன்னுக்கு பாய எத்தனிக்கும் இந்தியாவிற்கு பேட்டரியின் மூலப்பொருளான லித்தியம் இந்தியாவிலேயே கிடைக்கும் போது வளர்ச்சி எப்படி இருக்கும்? அது பன்மடங்காகும் என்பதில் மாற்றமில்லை. பெட்ரோலிய பொருட்களால் வளர்ந்த அரபு நாடுகள் போல இந்தியாவும் லிதியம் எனும் கனிமப் பொருளால் ஒரு பொருளாதார புரட்சி காணப்போகிறது என்பதில் மாற்று கருத்தில்லை என்றே சொல்லப்படுகிறது. வெட்டி எடுப்பதற்காக லிதியம் குவிந்து கிடக்கிறது இந்தியாவிற்குள் என்று சொல்கிறார்கள். இப்போது சத்தீஸ்கட்டில் வெட்டி எடுக்க முதல் அனுமதிக்கான ஏலத்தை இந்தியா முன்னெடுக்கிறது. இதன் மூலம் இந்தியா புதிய பொருளாதார தொழில் வளர்ச்சிக்கு கால் வைக்கிறது, அடியெடுத்து வைக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதை பற்றித்தான் நாம் இன்று விவரமாக விளக்கமாக பார்க்க போகிறோம். வாருங்கள். 10 வருடத்திற்கு முன்பு வரை உலக அளவில் தவிர்க்க முடியாத பொருள் எதுவென்றால் அது எரிபொருள் தான் என்று சொல்வார்கள். உணவுப் பொருட்கள் உற்பத்தி என்றால் கூட எந்திரங்கள் இயங்க வேண்டுமென்றால் எரிபொருள் தேவை. எனவே எரிபொருள் தான் மிக முக்கியத்துவம் பெறுகிறது என்று கூறப்படும். அந்த அளவுக்கு எரிபொருள் மிக தவிர்க்க முடியாத சக்தியாக, பொருளாக, ஒரு எனர்ஜிக் பொருளாக மாறி இருந்தது என்றே சொல்ல வேண்டும். எரிபொருள் இருக்கின்ற பூமிக்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் பெரிய தனவான்களானார்கள். பெட்ரோல் டீசல் ஒவ்வொரு நாட்டையும் ஏழ்மை நிலையிலிருந்து பாதாள நிலையிலிருந்து பரலோகத்திற்கு கொண்டு போனது. செல்வ செழிப்புடன் அது மாற்றியது. கண்ணஞ்சும் அளவுக்கு அவற்றின் வளர்ச்சியும் வேகமும் இருந்தது என்றால் அதில் மாற்று கருத்தில்லை. எந்த அளவுக்கு மாற்றம், எந்த அளவுக்கு ஏழ்மையில் இருந்தார்களோ அந்த அளவுக்கு செல்வ செழிப்புடன் அந்த நாடுகளையும் மக்களையும் மாற்றி காட்டியது இந்த பெட்ரோலிய பொருட்கள், பெட்ரோல். இன்று அந்த நிலை மாறியிருக்கிறது, மாற துவங்கிவிட்டது. எரிபொருள் என்றால் பெட்ரோல் டீசல் மட்டுமல்ல, மாற்று சக்தி இருக்கிறது, இருக்க வேண்டும் என்ற மனிதனின் தேடலில் அதனை தேடியும் கண்டறியும் முயற்சியும் மனிதனை மாற்று வழிகள் காண வைத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதன் பரிணாம வளர்ச்சிதான் இன்றைய எலக்ட்ரிக் வாகனங்கள். இன்று 300 கிலோமீட்டர் ஸ்பீடில் 2000 கிலோமீட்டர் தூரம் வரை ஒரே சார்ஜில் செல்லும் எலக்ட்ரிக்கல் கார்களும் வந்துவிட்டன. கனரக லாரிகள், கனரக வாகனங்கள், கனரக எந்திரங்கள், ரயில்கள், விமானங்கள் கூட எலக்ட்ரிக் அளவில் பாய்கின்ற அளவு வந்துவிட்டன. ஏன் போர்ட்டபிள் விமானங்கள் மட்டும் இப்போது வந்திருக்கிறது. எதிர்காலத்தில் அதையும் கூட எதிர்பார்க்க முடியும் என்ற நிலையில் இதன் தொழில்நுட்ப வளர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. மட்டுமல்ல, ரயில்கள் என கனரக வாகனங்களில் முன்பு பயன்படுத்த முடியாமல் இருந்த இடங்களில் எல்லாமே இன்று பேட்டரிகள் பயன்படுத்தி, பேட்டரி என்ஜின்கள் பயன்படுத்தி செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. எனர்ஜி ஆற்றலின் பிறப்பிடம் என்பது பெட்ரோல் டீசல் என்ற நிலை மாறி அந்த யுகம் மாறிவிட்டது என்பது உலகிற்கு உரைக்க சொல்லிக் கொண்டிருக்கிறது எலக்ட்ரிக் வாகனங்களின் வளர்ச்சியும் வேகமும்.
இன்று ஆற்றல் என்பது பேட்டரியிலிருந்தும் கிடைக்கும், அதை கூட வைத்து கனரக வாகனங்களை இயக்க முடியும் என்று நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள், செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த பேட்டரி ஆற்றல் பெற சூரிய ஒளி துவங்கி ஹைட்ரஜன், நீர் என பல வழிகளையும் அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பல வாய்ப்புகளையும் விஞ்ஞானிகள் உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். ஆக இவற்றிற்கான சோர்ஸுகள், அதாவது வாய்ப்புகள் பெருகிக் கொண்டே இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். உலகம் அதற்கான பல வசதிகளையும் வாய்ப்புகளையும் முன்வைக்கிறது. அதில் முக்கியமான ஒன்றுதான் lithium battery. அதானது இந்த லிதியம் நாம் எதிரியாக இருந்தாலும் சீனா, தைவான் போன்ற நாடுகளைத்தான் நம்பியிருந்தோம். முன்பு எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை இந்தியாவில் தயாரிக்க வேண்டுமென்றால் அதற்கான பேட்டரிகளுக்கான மூலப்பொருளான லிதியத்தை நாம் சைனாவிலிருந்தோ தைவானிலிருந்தோ தான் இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. பேட்டரிகளில் இயங்கும் வாகனங்கள் பரவலாகும் இந்த காலத்தில் லிதியம் என்பது மிக மிக முக்கியமான பொருளாக மாறிப்போயிருக்கிறது. நம்முடைய இந்தியா லிதியம் கிடைக்கின்ற நாடுகளின் பட்டியலில் கூட இல்லாமல் இருந்ததுதான் சிறிது காலத்திற்கு முன்பு வரை உள்ள வரலாறு. ஆனால் இன்று லிதியம் கிடைக்கின்ற நாடுகளின் பட்டியலில் உலக அளவில் 5வது இடத்தில் இருக்கிறது இந்தியா. இதில் இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது ஒலிவியா, இரண்டாவது அர்ஜென்டினா, மூன்றாவது சிலி, நான்காவது ஆஸ்திரேலியா, ஐந்தாவது இடத்தில் நமது இந்தியா இன்று இருக்கிறது. முன்பு 5வது இடத்தில் இருந்த சீனாவை பின்தள்ளித்தான் இந்தியா அந்த இடத்தை கையகப்படுத்தி இருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் மட்டும் நமக்கு 5.9 மில்லியன் மெட்ரிக் டன் அளவு லிதியம் இருக்கிறது என்று கனிம வள ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். இது தவிர ராஜஸ்தான், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், ஜார்க்கண்ட் என பல மாவட்டங்களிலும் இருப்பதாக கண்டறிந்துள்ளன. தவிர பல மாநிலங்களிலும் லிதியம் என்ற கனிமப் பொருள் இருப்பதாக சொல்கிறார்கள். அப்படியெனில் லிதியம் என்ற கனிமப் பொருள் இந்தியாவில் பெரும் அளவில் கிடக்கிறது, இனியும் எடுக்க முடியும் என்பதும் உறுதியாகிறது. ஆகவே லிதியம் என்ற கனிமப் பொருள் இந்தியாவில் கொட்டி கிடக்கிறது என்பது உறுதியாகிறது. இதனிடையே இந்தியா ஜார்க்கண்டில் கண்டறிந்த லிதியம் எடுப்பதற்கான ஏலம் துவங்கியுள்ளது. Coal India, Vedanta, Adani group, Jindal steel power துவங்கி பல இந்திய நிறுவனங்களும் இந்த ஏலத்தில் பங்கு பெற உள்ளது. இவை ஏலத்தில் தங்களுக்கு உரிமை கிடைத்துவிட்டால் லிதியத்தை வெட்டி எடுப்பதற்கான ஆவலிலும் ஆர்வத்திலும் இருப்பதாக சொல்கிறார்கள். கூடவே வெளிநாட்டு நிறுவனங்களான அர்ஜென்டினா கம்பெனிகளான Ola electric, Shree cement, Khani Videsh India, Oriental mining and co, Dalmia, Rungta, UltraTech போன்ற நிறுவனங்களும் ஏல போட்டியில் பங்கு பெறுகின்றன. சிஐஎல்லிற்கு லைசன்ஸ் கிடைத்தால், அதானது கோல் இந்தியா லிமிடெட்டிற்கு உரிமம் கிடைத்தால், அது கல்கரி என்ற கனிமப் பொருளை தாண்டி மற்ற தாது பொருட்களின் தேடலையும் துவங்கும் என்று சொல்கிறார்கள். அதற்கான உரிமம் கிடைக்காததால் தான் கல்கரியை மட்டும் தேடுகிறது என்று சொல்கிறார்கள்.
தேர்தல் கட்டுப்பாட்டு சட்டம் காரணமாக தற்போது ஏலம் நடத்த இயலவில்லை என்று சற்று முடங்கி இருந்தாலும் அமைச்சகம் விரைவில் அதற்கான நடவடிக்கைகளை துரிதமாக நடத்தும் என்றும் அது விரைவில் ஏலம் நடக்கும் என்றும் ஆதாரபூர்வமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2023 பிப்ரவரியில் தான் ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா சத்தீஸ்கரில் லிதியம் கிடைப்பதை கண்டறிந்ததும் மட்டுமல்ல, நிறைய லிதியம் குவிந்து கிடப்பதாகவும் உறுதி செய்தார்கள். முதல் தகவலின் அடிப்படையில் 84.86 ஹெக்டேர் வனப்பகுதி உட்பட்ட 256.12 ஹெக்டேரில் லிதியம் இருப்பதாக கண்டறிந்துள்ளனர். அதாவது கணக்கு சொல்ல முடியாத அளவு லிதியம் குவிந்து கிடப்பதாக சொல்கிறார் பகுதி. இதை வெட்டி எடுப்பதன் மூலம் இந்திய அரசுக்கு கோடிக்கணக்கான லாபம் கிடைக்கும் என்பதும் கோடிக்கணக்கான வருமானத்தை இந்தியா பார்க்க போகிறது என்றும் சொல்கிறார்கள். மத்திய கனிம வளத்துறை அமைச்சகத்தின் செயலாளர் VI Kantharao மாநிலத்தில் வந்து, அதானது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வந்து கனிம வளம் வெட்டி எடுப்பதற்கான ஏல நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்களையும் அளித்துள்ளார். கனிமம் அதாவது தாது பொருள் வெட்டி எடுத்து வியாபார ரீதியாக சந்தைப்படுத்தும் பிரதிநிதிகளுடனும் பேச்சுவார்த்தையும் அது சம்பந்தமான நடவடிக்கைகளுக்கான விவரங்களையும் ஒத்துழைப்பையும் விரைவில் இதை செயல்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளுக்கும் அரசுடன் ஒத்துழைக்க வேண்டும் என்பதையும் அவர் கூறியுள்ளார். இது நம்முடைய நாட்டின் தலையெழுத்தையே மாற்றப்போகும் ஒரு கண்டறிதல் தான் இந்த லிதியம் என்கிற கனிமம் கொட்டி கிடப்பதை கண்டறிந்திருப்பது. இந்தியாவே அதை வெட்டி எடுக்க இயலும் என்பதும் எலக்ட்ரிக் வாகன பயன்பாட்டிலும் அதன் செயல்பாட்டிலும் இந்தியா முன்னேறவும் இது பேருதவி செய்யும் போது அதை உள்நாட்டிலே உற்பத்தி செய்து சந்தைப்படுத்த விழையும் இந்தியாவுக்கு இது ஒரு வரமாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்தியாவின் பொருளாதார நிலையை இது மிகவும் பலம் கொண்டதாக மாற்றும். இந்தியா பெரும் பொருளாதார முன்னேற்றத்தை காணப்போகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உள்நாட்டு உற்பத்தி அளிப்பதுடன் வெளிநாட்டில் ஏற்றுமதி செய்வதன் மூலமும் இந்தியாவின் பொருளாதார நிலை பெரும் மாற்றத்தை காணப்போகிறது. EV வாகனங்கள் உற்பத்தி செய்தும் பேட்டரிகள் உற்பத்தி செய்தும் ஏற்றுமதி செய்வதுடன் நேரடியான லிதியம் பிற நாடுகளுக்கு அளிப்பதன் மூலமாகவும் இந்தியாவின் வருமானம் பொருளாதாரம் என்பது பன்மடங்கு குதிக்கும் என்றே வல்லுநர்கள் எடை போடுகிறார்கள். சில பதிற்றாண்டுகளுக்கு முன் பெட்ரோல் கண்டுபிடித்ததன் மூலம் மிக மிக தாழ்ந்த நிலையில் இருந்த பொருளாதார பின்னணி கொண்ட பழங்குடி வாழ்க்கை வாழ்ந்திருந்த அரபிகளின் வாழ்க்கையை புரட்டி போட்டது என்பது இந்த பெட்ரோலியம் மற்றும் பெட்ரோலிய பொருட்கள் தான் என்பது மறுக்க முடியாத உண்மை. இன்று மிகவும் வசதியான உலக அளவில் பணக்கார வாழ்க்கை வாழும் அரபு நாட்டு மக்களில் நிறைய உண்டு என்பதில் மாற்று கருத்தில்லை. அவர்களின் தனிப்பட்ட மற்றும் அரசின் செல்வச் செழிப்பிற்கு மூல காரணம் என்பது ரியாத், கத்தர், குவைத், அபுதாபி என்று இன்று உலகம் முழுக்க சொகுசாக வாழ்கின்ற வாழ்கின்ற மக்களின் அல்லது அரபு நாட்டு மக்களின் முந்தைய தலைமுறை மிகவும் கஷ்டப்பட்டவர்கள் என்பதும் இங்கு குறிப்பிட வேண்டும். இன்று மிகவும் வசதியான உலகளவில் பணக்கார வாழ்க்கை வாழும் அரபிகள் அல்லது அரபு நாட்டு மக்கள் நிறைய உண்டு. அவர்களின் தனிப்பட்ட மற்றும் அரசின் செல்வச் செழிப்பிற்கு மூல காரணமும் இந்த பெட்ரோலிய வளம்தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரியாத், கத்தர், குவைத், அபுதாபி போன்ற இன்று உலகில் சொகுசாக வாழுகின்ற பாலைவன நாட்டு மக்கள் முந்தைய தலைமுறை மிகவும் கஷ்டப்பட்டார்கள் என்பதே உண்மை. ஒருவேளை சாப்பாட்டிற்கு பெரிதும் போராடியவர்கள், ஏழ்மையிலும் வறுமையிலும் போராடி வாழ்ந்தவர்கள் இன்றும் அவர்களுடைய ஹெரிட்டேஜ் வில்லேஜுகளில் காட்சிப்படுத்தி இருப்பார்கள் அவர்களின் முன்னோர்களின் வாழ்க்கை முறைகளையும் வாழ்க்கை நிலைகளையும். அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் அவர்கள் எவ்வளவு போராட்டமான வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள் என்று. சாப்பாட்டிற்கே பெரிதும் போராடி போராடித்தான் அவர்களது ஒவ்வொரு பொழுதும் கழிந்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக தெரியும். மீன்பிடிப்பு, முத்துக்குளித்தல், பேரிச்சம்பழ விவசாயத்தையே நம்பி வாழ்ந்த இவர்களுக்கு இன்று இவ்வளவு பெரிய சொகுசான வாழ்க்கையை அளித்தது இந்த பெட்ரோலிய வளம்தான் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இப்படி வாழ்ந்த ஒரு மனித சமூகம், வெள்ளையர்களின் அடிமை போல் வாழ்ந்தவர்கள் இன்று உலக அளவில் செல்வந்த வாழ்க்கை வாழ்வதற்கு, அந்த வாழ்க்கைக்கு மாறியதற்கான அடிப்படை காரணம் ஒன்றே ஒன்றுதான்: வெள்ளைக்காரன் அங்கே பெட்ரோலியம் பூமிக்கடியில் இருப்பதை கண்டறிந்ததுதான். வெள்ளைக்காரனின் இந்த கண்டறிதல் தான் அரபு நாடுகளின் தலைவிதியையே புரட்டி போட்டது. மிக பிரபலமான பட்டணத்தை கொண்டது பாலைவன நாட்டில் தான் இருக்கிறது. நவீன தொழில்நுட்பங்கள் அதிகம் பயன்படுத்துவதும் அரபு நாடுகள்தான். தொழில்நுட்ப அடிப்படையிலான வசதிகளை முதன் முதலாக செயல்படுத்துவதும் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதும் அரபு நாடுகள்தான். அரபு நாடுகள் தான் அவற்றில் முன்னணியில் இருப்பது. அவர்கள் ஒன்றும் கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் பிற நாடுகளில் கண்டுபிடிக்கும் பொருட்களை தங்களுடைய பொருளாதார வலிமையை வைத்து இங்கே உடனடியாக செயல்பாட்டிற்கு கொண்டு வந்து விடுகிறார்கள். சோதனை முயற்சிகளிலும் ஈடுபட்டு விடுகிறார்கள். குறிப்பாக துபாய் பெரிய கட்டட அமைப்புகள், ஹோட்டல்கள், நவீன தொழில்நுட்பம் கொண்ட கார்கள் என எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர்கள் செல்வ செழிப்பில் மிதக்கிறார்கள். அரபு நாடுகள் என்றாலே அல்லது பெட்ரோல் வள நாடுகள் என்றாலே செல்வ செழிப்பு என்ற அடையாளமாக மாறிப்போனது அரபு நாடுகள் என்றால் அது மிகையாகாது. இவர்களின் தலைவிதியை மாற்றியதும் புரட்டி போட்டதும் கச்சா எண்ணெய் என்ற கனிமத்திலிருந்து உருவாக்கப்படும் பொருட்கள் தான் எனில், இன்று அதன் சுட்டித்தனமும் வாலிபமும் இளமையும் எல்லாம் கடந்து முதுமையை அடைந்திருக்கிறது. முதுமையை அடைந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இனி எதிர்காலத்தில் பெட்ரோல் பொருட்களின் பயன்பாடு சுற்றுச்சூழல் பாதிப்பை உருவாக்கி மனித சமூகத்திற்கு எதிர்காலத்தில் பெரும் பாதிப்பை உருவாக்கிவிடும் என்ற மனிதனின் உணர்வும் தெளிவும் தான், புரிதலும் தான் இன்று அவனுக்கு புதிய வழியை திறந்து விட்டிருக்கிறது.
மனிதன் புரிந்து கொண்டதன் விளைவு அதற்கான மாற்று வழிகளை காண வேண்டிய நிர்பந்தத்திற்கும் தேடலுக்கும் அவன் உள்ளானதால் உலக நாடுகள் இன்று பல வழிகளில் அதற்கான மாற்று வழியை தேடியது. அதன் விளைவு, அதன் எதிரொலி இந்த சூழலில் எலக்ட்ரிக் வாகனங்கள் உலகை ஆக்கிரமிக்க துவங்கியது. இதன் அடிப்படை என்பதே சேமிப்பு மின்கலங்கள், அதாவது பேட்டரியில் இயங்குதல் என்பதுதான். அதிக தரமான, அதிக நேரம் சேமித்து வைக்க இயலுகின்ற, மிக கையாள எளிதானதாக, எடை குறைவானதாக உள்ள பேட்டரிகள் தயாரிப்பதற்கு நிகழ்காலத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்ற பேட்டரிகள் தயாரிப்பது மிக அவசியமாகிறது. அதில் தான் லிதியம் என்கின்ற கனிமப் பொருளை பயன்படுத்தி தயாரிக்கும் பேட்டரிகள் மொபைல் போன் துவங்கி அனைத்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களிலும் பயன்படுத்தும் தரமான, எடை குறைந்த, அதிக தேவையான பயன்பாட்டிற்கு ஏதுவான பேட்டரிகளாக கோலோச்சுகின்றன. இந்த பேட்டரிகளுக்கு தேவையான லிதியம் ஒரு கனிமப் பொருள். இந்த லிதியம் கூட நாம் வெளிநாட்டிலிருந்து தான் இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். ஏன் சைனாவிடமிருந்து தான் நாம் இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம் என்பதுதான் உண்மை. பேட்டரி வாகனங்கள் களம் காண துவங்கிய போது இதன் தேவை அதிகரிக்க அதிகரிக்க டிமாண்டுகளும் கூடியது. கூடிக்கொண்டிருக்கும் பேட்டரியின் பயன்பாட்டை எப்படி சமாளிப்பதென்று கையை பிசைந்து கொண்டு இந்தியா நின்றது என்றால் அதில் மறுப்பதற்கில்லை. அப்படி நின்ற நிலையில்தான் இந்தியாவில் இந்த கனிமப் பொருள் கொட்டி கிடப்பதை கண்டறிந்தார்கள். இனி சொல்லவும் வேண்டுமோ, பெட்ரோல் டீசல் வாகனங்களின் இடத்தை பிடிக்க எலக்ட்ரிக் வாகனங்கள் போட்டி போடும் இந்த நேரத்தில் அதன் அடிப்படை தேவை பொருளான அத்தியாவசிய பொருளான பேட்டரி தயாரிக்கும் மூலப்பொருள் லிதியம் என்ற இந்த கனிமப் பொருளை இந்தியாவில் வளமாக குவிந்து கிடக்கிறது என்பது இந்தியாவின் நிலையையே மாற்றியிருக்கிறது. அரபு நாடுகளுக்கு மேலாக இந்தியாவை இது பொருளாதார ரீதியாக கொண்டு செல்லும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. நாம் எலக்ட்ரிக் வாகனங்களை இந்தியாவில் தயாரிப்பதுடன் அவற்றின் பேட்டரிகளுக்கும் பிற நாடுகளை நம்பியிராமல் இங்கேயே கிடைக்கும் போது பெரும் புரட்சிகரமான மாற்றம் ஏற்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நமது நாட்டின் சத்தீஸ்கரில் முதல் லிதியம் வெட்டியெடுப்பதற்கான தயாரெடுப்புகள் துவங்கும் போது அவற்றின் ஏலங்கள் இப்போது மிக பிரபலமாகின்றன. இதில் எந்த நிறுவனம் இந்த ஏலத்தை கையகப்படுத்தப் போகிறது, இதற்கான உரிமத்தை பெறுகிறது என்பது தெரியவில்லை. இருந்தாலும் மிக விரைவில் இதற்கான செயல்கள் துவங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். வளரட்டும் இந்தியா.